Hi friends, welcome to Hindu Newspaper Analysis in Tamil language. நம்ம இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்த இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸ் பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு ஆர்டிகளும் நாலு ஆஸ்பெக்ட்ஸில் பார்க்க போகிறோம். எப்படி வந்து டிஎன்பிஎஸ்சி அண்ட் யூபிஎஸ்சி சிலபஸோட லிங்க் ஆகிருக்கு, தென் நியூஸில் வந்து important information, then behind exam ரிலவெண்ட்டாக அதர் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். ஃபைனலாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இந்த டாப்பிக்கில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகிருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட் நியூஸ் என்ன வந்துச்சுன்னா, ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்ஸ் மூலமாக ஒன்று புள்ளி எட்டு எட்டு லட்சம் கோடி வந்து அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஆகிருக்கு அப்படின்னு வந்துருந்துச்சு. இதை யூபிஎஸ்சி சிலபஸோட இன்டர்லிங்க் பண்ணால் ஜிஎஸ் த்ரீ எக்கனாமிக் அண்ட் இண்டஸ்ட்ரியோடையும் ஜிஎஸ் டூ கவர்னன்ஸோடையும் லிங்க் பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்னால் பேப்பர் டூவில் எக்கனாமிக் அண்ட் டெவலப்மெண்ட்டும் பேப்பர் ஃபோரில் இந்தியன் எக்கனாமிக்கோடையும் லிங்க் பண்ணலாம். தென் நியூஸில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோர்டீன் செக்டர்ஸில் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் எயிட் லட்சம் கோடி. இன்க்ரிமெண்டல் ப்ரொடக்ஷன் எவ்வளோ ஆச்சுன்னா பதினேழு லட்சம் கோடி ப்ரீவியஸ் இயர் கம்பேர் பண்ணும்போது. இதனால் வந்து எவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட்னா பன்னெண்டு புள்ளி மூணு லட்சம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்போர்ட் அதனால் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் க்ரோஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேஜர் கான்ட்ரிபியூட்டர்ஸ் என்னென்னா electronics, pharmacy, telecom, food processing சொல்லலாம். ஸ்டார்ட் அப் இந்தியாவுக்கும் இந்த ஸ்கீம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட two lakhs start ups increase ஆயிருக்கு. டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் ஜாப்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓஎன்டிசி மூலமாக முந்நூற்றி இருபத்தாறு மில்லியன் ஆர்டர்ஸ் வந்து ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பிஎல்ஐ ஸ்கீம் பற்றி பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதனோட எய்ம் என்னென்னா எலிஜிபிள் கம்பெனிஸ்க்கு வந்து அவங்க இன்க்ரிமெண்ட் சேல்ஸ் பேஸ் பண்ணி ஃபினான்ஷியல் இன்சென்டிவ்ஸ் கொடுத்து மேனுஃபேக்சரிங்கை வந்து ப்ரொமோட் பண்ணுறது தான் இதனோட எய்ம். இனிஷியலாக வந்து த்ரீ செக்டர்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. லேட்டராக வந்து ஃபோர்டீன் செக்டர்ஸ் தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா மொபைல் மேனுஃபேக்சரிங், ட்ரக் இன்டர்மீடியட்ஸ் ரிலேட்டடாக, மெடிக்கல் டிவைசஸ் ரிலேட்டடாக, automobiles, paramedical drugs, steel, telecom networks, electronic, white goods, food products, textile products, solar P V models, advanced chemicals, cell batteries, drones and components. Okay friends, இந்த டாப்பிக்கில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இது வந்து TNPSC group one twenty twenty ஃபோரில் கேட்ட கொஸ்டின். பிஎல்ஐ ஸ்கீமில் National Programme for High Efficiency Solar Modules. இந்த ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறவங்க Ministry of Power. It aims to develop ecosystem for local manufacturing materials in solar manufacturing. கரெக்டான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி. ஏன்னா வந்து ஆப்ஷன் ஏ மினிஸ்ட்ரி வந்து தப்பு. அது வந்து என்னென்னா Ministry of New and Renewable Energy கீழே ஒர்க் ஆகுது. செகண்ட் ஆர்டிக்கல் நியூஸில் என்ன வந்துச்சுன்னா, ரஷ்யா வந்து வெப்பன்ஸை வந்து இந்தியா வந்து ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கு லிமிட்டட் இன்ட்ரெஸ்ட் தான் ஷோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்துருந்துச்சு. யூபிஎஸ்சி சிலபஸோட லிங்க் பண்ணால் G S two international relation, G S three செக்யூரிட்டியாகவும், அதே நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்னால் பேப்பர் த்ரீல இந்தியன் பாலிட்டி அண்ட் IR கூடவும், பேப்பர் டூ அண்ட் பேப்பர் ஃபோரில் எக்கனாமிக் அண்ட் ஜிஎஸ் கூடயும் நம்ம லிங்க் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் நியூஸில் என்ன வந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. ரஷ்யா வந்து நமக்கு என்னென்ன ஆஃபர் பண்ணாங்கன்னா, S U fifty seven fifth generation stealth fighter, கேரன்ற drone, submarines and aircraft class வந்து ஆஃபர் பண்ணாங்க. இந்தியா வந்து ஏன் வேணாம்னு சொன்னாங்கன்னா, ஆத்ம நிர்பர் பாரத், நாங்களே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து இந்தியாவில் வந்து நாற்பத்தாறாயிரம் கோடியிலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து மூவ் ஆகிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்மளே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல ஆயிரம் கோடியிலேருந்து இருபத்தி நாலாயிரம் கோடியாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். தென் அந்த ட்ரோனும் நம்மளுக்கு வந்து லிமிட்டடான தேவையாக தான் இருக்குது. ரீசெண்டாக ரஷ்யன் பிரசிடென்ட் வந்து புட்டின் சார் வந்து இந்தியாவுக்கு விசிட் பண்ணியிருந்தார். அதனால் வந்து என்னென்ன அவுட்கம் இருந்துச்சுன்னா, பத்தொம்பது அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணாங்க. ஆனால் வெப்பன்ஸ் ரிலேட்டடான எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பற்றியோ எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை பற்றி எந்த ஒரு டிஸ்கஷனுமே பண்ணல. பிக் அனௌன்ஸ்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி எதுவுமே நடக்கலன்னே சொல்லலாம் இந்த மீட்டிங்கில். இதுக்கு முன்னாடி இயர்லியாக வந்து அக்டோபர் டுவெண்ட்டி நைனில் India Russia working group meeting வந்து மாஸ்கோவில் வந்து நடந்துச்சு. அதில் வந்து ட்ரை சர்வீஸ் பற்றி, கோஆப்ரேஷன் பற்றி நல்லா டிஸ்கஸ் பண்ணாங்க. ப்ரோட்டோகால் சைன் பண்ணாங்க. ஆனால் அதுலேயும் வந்து பெரிய ப்ரொ பெரிய ப்ரொக்யூர்மெண்ட் ரிலேட்டடாக எந்த ஒரு அக்ரிமெண்ட்டும் சைன் பண்ணல. இந்த டாபிக் ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். இது வந்து யூபிஎஸ்சியில் கேட்ட question. Rafale, MiG twenty nine, Tejas M K one, how many of the above consider as the fifth generation fight aircraft? Correct answer வந்து என்னென்னா ஆப்ஷன் டி. ஏன்னா வந்து ரஃபேல் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜெனரேஷனும், மிக் வந்து ஃபோர்த் ஜெனரேஷனும், அதே மாதிரி தேஜாஸும் ஃபோர்த் ஜெனரேஷன் ஏர்க்ராஃப்ட் தான். நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் எடிட்டோரியல்ஸ் வந்து நியூஸில் வச்சு அதை அனலைஸ் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட் வந்து வந்தே மாதரம் ரிலேட்டடாக பார்லிமெண்ட் வந்து டிபேட் பண்ணாங்க. அதுக்கு ரிலேட்டடாக மெட்ராஸ் ஹைகோர்ட் ரிட்டையர்ட் ஜட்ஜ் வந்து எது மாதிரி ஒப்பீனியன் சொன்னார்னு இந்த எடிட்டோரியலில் பார்க்கலாம். இது வந்து யூபிஎஸ்சி ஜிஎஸ் ஒன் ஹிஸ்ட்ரி கூடயும் ஜிஎஸ் டூ பாலிட்டியோட ரிலவெண்ட் பண்ணலாம். வந்து அதே டிஎன்பிஎஸ்சின்னு எடுத்துக்கிட்டால் unit one modern history, then G S டூவில் யூனிட் ஒன் இந்தியன் பாலிட்டி கூட இந்த ஆர்டிகிளை ரிலவெண்ட் பண்ணலாம். வந்தே மாதரம் பாடல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் பங்கிம் சந்திர சட்டோபாதி அவர்களால் வந்து இயற்றப்பட்டது. இது வந்து ஆனந்த் நூலில் எடுத்தவங்க. இந்தியாவை வந்து மூன்று தாயாக கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் நிலையை வந்து குறிக்கிற விதத்தில் இதை வந்து இயற்றியிருப்பார். தேசிய இயக்கத்தில் இந்த சாங் வந்து இது மாதிரி இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சுன்னா, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறு ஐஎன்எஸ் மீட்டிங்கில் வந்து ஐஎன்சி மீட்டிங்கில் வந்து ரவீந்திரநாத் தாகூர் வந்து முதல்ல வந்து பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் சுதேசி இயக்கத்தின் போதும் இது தேசிய முழக்கமாகவே இருந்தது. அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஸ்டூட்கார்ட் என்னும் இடத்துல வந்து பிகாஜி காமா அவங்க வந்து வெளிநாட்டிலையும் இந்த சாங்ஸை வந்து எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. ஆரம்பத்தில் ஏன் ஒரு சில எதிர்ப்பு இருந்துச்சு. ஏன்னா வந்து இது வந்து சரளமாக வந்து தேவதை இந்து ரிலீஜன் மட்டும் ரிலவெண்ட்டாக இருக்க மாதிரி இருந்தால் முஸ்லீமும் வந்து கொஞ்சம் அப்போஸ் பண்ணுறாங்க ஸ்டார்டிங்கில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் வர்க்க குழு இதை வந்து கொல்கத்தாவில் நடந்துச்சு. அப்போ வந்து ஜவஹர்லால் நேரு வந்து அதுக்கு தலைமை தாங்கினார். முன்மொழிந்தவர் வந்து ராஜேந்திர பிரசாத், சர்தார் வல்லபாய் பட்டேலும் அந்த மீட்டிங்கில் இருந்தார். அதுவும் போக வந்து காந்தி வந்து ஸ்பெஷல் இன்வைட்டியாக வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இதனோட இலக்கு என்னென்னா தேசிய ஒற்றுமை காக்க வேண்டும், அதான் அப்படி தான் முடிவு பண்ணாங்க. அதனால் வந்து தேசிய பாடலில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் ரெண்டு பேரை மட்டுமே எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து அக்செப்ட் பண்ணிக்கினாங்க. ரவீந்திரநாத் தாகூர் வந்து இசை கொடுத்த வடிவத்தில் நம்ம வந்து பின்பற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. தென் அரசமைப்பு சபை கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து மூன்று பாடல்களை வந்து தேசிய அளவில் வந்து ப்ரொமோட் பண்ணலாமா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணாங்க. ஒன்று வந்தே மாதரம், ஜனகணமன, சாரே ஜகான் கி அச்சா. இதில் வந்து ஜனகணமன பாட்டில் வந்து தேசிய கீதமாகவும் நேஷ்னல் ஆந்தமாகவும், வந்தே மாதரத்தை வந்து நேஷ்னல் சாங்காகவும் வந்து அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து சட்ட ரீதியாக வந்து வந்தே மாதரத்தை வந்து எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் தரல. ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் article fifty one A fundamental duties வந்து ஆட் பண்ணாங்க. அதில் வந்து தேசிய கொடி, தேசிய கீதம் அதுக்கு மட்டும்தான் மரியாதை கொடுக்குற மாதிரி மென்ஷன் பண்ணாங்க. அதில் வந்து தேசிய பாடல் நேஷ்னல் சாங்ஸை வந்து ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் மென்ஷன் பண்ணல. தேசிய பாடல் வந்துட்டால் இன்றைய விவாதமும் நீதிமன்றம் மற்றும் சட்டநிலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரீசெண்டாக வந்த பார்லிமெண்ட் மீட்டிங்கில் வந்து ஒன் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆச்சு. அதனால் வந்து டிபேட் கொண்டு வந்தாங்க. காங்கிரஸ் என்ன காங்கிரஸ் தான் வந்து நைன்டீன் தேர்ட்டி செவனில் வந்து பாடலில் வந்து ரெண்டே ரெண்டு பேரை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டாங்க, மொத்த பாடல் தந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ரூலிங் பார்ட்டி சொன்னாங்க. அதே ஆப்போசிஷன் பார்ட்டி காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, இதை வந்து நாங்கள் பண்ண மட்டும் இல்லை, கான்ஸ்டியூஷன் அசம்பிளியும் இது மாதிரி தான் அடாப்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. சட்ட ரீதியாக எது மாதிரி இருக்குன்னு பார்க்கலாமா? Prevention of insults to national honour act nineteen seventy one ஏற்கனவே சொன்ன ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் படி நேஷ்னல் சாங்ஸ் அண்டு ஃப்ளாக் மட்டும் தான் ஏதாவது இன்சல்ட் பண்ணால் அதுக்கு தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயே வந்து தேசிய பாடல் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் வந்து கோர்ட்டில் வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டுக்கும் ஈக்குவலாக தான் மரியாதை மரியாதை தர முடியும், ஆனால் சட்ட ரீதியாக சமநிலையில் இல்லை அப்படின்னு கோர்ட் சார்பாக கோர்ட்டில் வந்து கவர்மெண்ட்டும் சொல்லியிருப்பாங்க. இதுக்கு ரிலவெண்ட்டான இம்பார்ட்டன்ட் ஜட்ஜ்மெண்ட் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஸ்கூலில் அட்லீஸ்ட் ஒரு டைமும் ஆஃபீஸில் ஒன் மந்த் ஒன் டைமாவது இந்த நேஷ்னல் சாங் வந்து பாடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. டெல்லி ஹைகோர்ட் வந்து தேசிய கீதத்துடன் சமநிலை தர வேண்டும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணாங்க, ஐடியா சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து கவர்மெண்ட் வந்து அதை அக்செப்ட் பண்ணல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாபிக் ரிலவெண்ட்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. The national song of India Vande Mataram has been taken from which book? Ranjini, Anandamath, Bankim, Rachavali, Neel Darpan. Correct answer option B Anandamath.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் எடிட்டோரியல் பார்க்கலாம். இது வந்து தாய்லாந்து கம்போடியா பார்டர் இஷ்யூஸ் ரிலேட்டடாக வந்தது. இது யூபிஎஸ்சி சிலபஸ் படி பார்த்தா G S two Indian neighbourhood, G S two again regional groupings Asians, G S one world history or geopolitics ரிலவெண்ட்டான இருக்கும். டிஎன்பிஎஸ்சின்னு எடுத்துட்டால் பேப்பர் த்ரீல பாலிட்டி அண்ட் IR, பேப்பர் டூவில் சோசியல் இஷ்யூஸ், பேப்பர் ஃபோரில் ஜியோகிராஃபி அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் கூட லிங்க் பண்ணும். கம்போடியா தாய்லாந்து எல்லை மோதல் சூழல் மற்றும் டைம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ரீசெண்ட் நடந்த ஆக்ஷன் என்னென்னா, பிரியோ ஃபிகர் கோயில் பகுதியில் வந்து டிசம்பர் ஏழாம் தேதி வந்து தாக்குதல் நடந்துச்சு. கம்போடியா வந்து தாய்லாந்து படைகள் தான் வந்து தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. காலவரிசை ரீசெண்டாக நடந்த ஈவெண்ட்ஸை வந்து பார்க்கலாம் வாங்க. மே மாதம் வந்து எல்லை தகராறு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதனால் கம்போடியா வீரர் வந்து உயிரிழந்தார். ஜூலை மாதம் வந்து மின் குண்டு வெடிப்பு, தாய்லாந்து வீரர்கள் காயம் அடைஞ்சாங்க. பெரும் எல்லை மோதலாக மாறிச்சு. கிட்டத்தட்ட மூணு லட்சம் மக்கள் வந்து எல்லை இடம்பெயர்வுக்கு வந்து உள்ளாக்கப்பட்டனர். ஜூலை மாதம் லாஸ்ட்ல வந்து என்னாச்சுன்னா, வெளிநாட்டு நடுவர் முயற்சியால் நிறுத்தம். யார் யாருன்னா யூஎஸ்ஏ, மலேசியா வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நவம்பர் மாதம் வந்து என்னாச்சுன்னா, இல்லை நாங்கள் இதை வந்து கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு தாய்லாந்து வந்து சொல்லிட்டாங்க. டிசம்பர் ஏழாம் தேதி முன்னாடி சொன்ன மாதிரி வான்வழி தாக்குதல் நடந்திருக்கு. சரி, இந்த ஈவெண்ட்டோட வரலாற்று பின்னணி வந்து தெரிஞ்சுக்கலாமா? பிரியோ விகார் இது வந்து லெவன்த் சென்ச்சுரியில் கட்டப்பட்ட ஒரு கோயில். இது வந்து உலக பாரம்பரிய தலம், அதாவது யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்ஸ் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் என்ன சொன்னாங்கன்னா, கம்போடிக்கா கம்போடியாவுக்கு தான் இந்த டெம்பிள் வந்து சொந்தம்னு சர்வதேச நீதிமன்றம், அதாவது ஐசிஜே வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் கோயிலை சுற்றியுள்ள எல்லை வந்து யாருக்கு சொந்தம்னு கரெக்டாக வந்து வரையறுக்கிறதுனால பிரச்சனை வந்து போயிட்டே தான் இருக்குது. இந்த வந்து வான்வெளி தாக்குறதுனால என்ன ஆச்சுன்னா, வந்து பார்டர் வந்து ரெண்டு பேருமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பிஸ்னஸ் வர்த்தகத்துக்கும் தடை போட்டிருக்காங்க. இதனால் வந்து அங்கே ஃபேமஸான சுற்றுலா வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. அதனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து கம்மியாயிடுச்சு. பல உயிரிழந்திருக்காங்க. பெரிய அளவில் வந்து இன்று இடப்பெயர்ப்பும் வந்து நடைபெற்றிருக்கு. சரி, இந்த போருக்கான காரணங்கள், விளைவுகள் மற்றும் தீர்வு வழிகளை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு பிரச்சனைக்கு என்ன என்ன காரணம்னா, ஃபஸ்ட்டு அக்ரிமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் போட்ட அக்ரிமெண்ட்டில் வந்து கரெக்டாக வந்து பார்டரை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி தரல. அப்புறம் வந்து பிரியோ விகார் சுற்றியுள்ள நில பிரச்சனை, அப்புறம் இடி இரு நாடுகளுக்கு இடையான நம்பிக்கையும் குறைவாக இருக்குது. இதனால் வந்து என்னென்ன இம்பேக்ட் ஆயிடுச்சுன்னா, தென்கிழக்கு ஆசிய பிராந்தியம், அதாவது ஏஷியான் ஆர்கனைசேஷன் சொல்லுவோம்ல, அதை வந்து அந்த ஆர்கனைசேஷனே வந்து உடஞ்சி போகிறதுக்கு ஒரு ஆபத்து இருக்குது. வர்த்தகம், சுற்றுலா, முதலீடு வந்து டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்களின் ஏ இடப்பெயர்வு வந்து மனிதாபிமான சிக்கலும் வந்து ஏற்படுது. உடனடி நடவடிக்கைகள் என்னென்ன பார்க்கலாம்னா, மூணாக பிரிச்சுக்கலாம். உடனடியாக என்ன பண்ணால், ரெண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்தை வந்து அமல்படுத்தணும். நேரடியாக வந்து பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் அந்த லெவலில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும். எல்லை பகுதி சுற்றிய அபாயங்களை அகற்ற வேண்டும். மீடியம் இன்டர்மீடியட் லெவலில் என்ன பண்ணலாம்னா, எல்லை வரையறுக்க தனிக்குழு வந்து அமைக்கலாம்.
கட்டுப்படுத்தப்பட்ட எல்லை நுழைவு மையங்களையும் வந்து ஓப்பன் பண்ணலாம். பிரியோ விகார் அது மாதிரி வந்து டெம்பிளை வந்து ரெண்டு கண்ட்ரியுமே வந்து கூட்டு நடவடிக்கைகளில் பாதுகாப்பாக வந்து மெயின்டைன் பண்ணலாம். ரீஜன் லெவலில் என்ன பண்ணலாம்னா ஏஷியான் போன்ற ஆர்கனைசேஷன் வந்து ரெண்டு தரப்பும் வந்து சமாதானமாக போகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம். இடம்பெயர்ந்த மக்களுக்கு மனித உதவியும் அதிகரிக்க வேண்டும். ஏஷியான்ன்றது இம்பார்ட்டன்ட் ஆர்கனைசேஷனாக சரி வாங்க அதை பற்றி எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு பேங்காங் பேங்காங்கில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏஷியான் டிக்ளரேஷன் பண்ணியிருப்பாங்க. இதனுடைய செக்ரட்டரி எங்கன்னா ஜார்க்கண்ட் இந்தோனேஷியாவில் இருக்குது. இதில் வந்து பதினொன்று மெம்பர் கண்ட்ரிஸ் இருக்காங்க. லாஸ்ட்டாக சேர்ந்தது வந்து டிமோர் லிஸ்டா. இந்தியா வந்து மெம்பர் இல்லை, அதில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து இந்த ஆர்கனைசேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்தியாவோட ஒரு லார்ஜஸ்ட் ட்ரேட் பார்ட்னரும் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாபிக் ரிலவெண்ட்டான ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. Chairmanship of ASEAN rotates based on the alphabetical order. The chairmanship is decided by voting among the members. One vision, one identity, one community is motto. Twelfth August is celebrated as a ASEAN Day. Correct answer என்னன்னா option A one and three. ASEAN வந்து ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஃபோன் பண்ணாங்க. ஸோ ஏஷியன் டே வந்து மோஸ்ட் வந்து ஆகஸ்ட் எயிட் தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டென்ட் நல்லா இருந்தால் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்கமிங் வீடியோஸில் பாசிபிளானா நான் அதை வந்து பெஸ்ட்டாக கொடுக்கவும் ட்ரை பண்ணுறேன்.